Stop telling your plans to everyone. நீங்கள் நினைக்கிறதுலாம் ஏன் நடக்க மாட்டேங்குது? நீங்கள் நினைக்கும் போதே நான் இது பண்ண போறேன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்றது, அதனால தான் நடக்குது. இப்படி பண்ணும்போது உங்களுக்கே தெரியாம ரெண்டு விஷயம் நடக்குது. E A, E for energy, A for advice. நான் ஒரு பெரிய மில்லியனர் ஆக போகிறேன், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு புதுசாக ஒரு ப்ராடக்ட் கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு போயிட்டு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிரிப்பு. நீங்கள் அவங்க கிட்ட சொல்றதுனாலேயே நீங்கள் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அட்ராக்ட் பண்ணுறீங்க அவங்க கிட்ட இருந்து. அதுவே நீங்கள் ஒரு மல்டி மில்லியனர் கிட்ட போயிட்டு நான் ஒரு மில்லியன் ஆகணும்னு சொல்லி பாருங்களேன், எப்படி அவங்க சொல்லி கொடுப்பாரு, ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுப்பாரு. This is attracting positive energy. நீங்கள் ஒரு பெரிய விஷயத்த மைண்டில் வச்சிருக்கீங்கன்னா அது சின்ன மைண்டடான பீப்புள் கிட்ட போய் சொல்லாதீங்க. ஏன்னா அதுவே உங்கள் பிளானை அழிக்கிற மாதிரி. நீங்கள் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஸ்டாப் டூயிங். Second advice, குக்கே பண்ண தெரியாதவங்களை கூப்பிட்டு வாடா பிரியாணி செய்யலாம்னு சொன்னா எப்படி இருக்கும்? அதுதான் நீங்கள் பண்ணுறது. இப்போ அந்த விஷயத்த பண்ணாத ஒரு ஆள்கிட்ட போயிட்டு இது பண்ண போறேன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை அட்வைஸ் பண்ணியே உங்களை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ நீங்கள் சைலண்டாக இருக்கிறது ரொம்ப நல்லது. So stop sharing your plans. அப்படியே நான் ஷேர் பண்ணியே தீர்வு நட பிடிச்சிங்கன்னா அது யார் ஆல்ரெடி பண்ணியிருக்காங்களோ அவங்க கிட்ட போய் ஷேர்.